ஹலோ வேர்ல்ட், எல்லோரும் நல்லா இருக்கீங்க தானே? அதுதான் வேணும். இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று, இது சம்மர் டைமில் எடுத்தது, போடாமல் இருந்துச்சு. அப்போ சரி போடலான்னுட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு லாங்கஸ்ட் பியர். பியர்னா என்ன? டாக். டாக்குன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் என்னடான்னா, எங்களோட அப்பா வந்து ஸ்ரீலங்கன் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர், நேவியில் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர். அப்போ நாங்கள் ட்ரிங்கோவில் இருக்கும்போது எங்கள் டாக் யார்டுன்னு இருக்குது. கப்பல்கள், ஷிப் எல்லாமே வந்து கட்டுவாங்க, போட்ஸ் எல்லாமே கட்டுவாங்க. இன்றைக்கி இதை பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு, அவ்வளோ நீட்டாக இருக்கும். இது ஒரு நைன்டீன் ஃபோர்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி கட்டியிருக்காங்க அந்த கப்பல்கள் எல்லாம் வந்து கட்டுறதுக்காக. அப்புறம் அது உடைஞ்சு போயிருக்கு. பிறகு ரிப்பேர் பண்ணி திருப்பி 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 பண்ணி முடியாமல் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரிப்பேர் பண்ணி ரெனோவேட் பண்ணி ஒரு அட்ராக்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க, டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லைட்ஸ் எல்லாமே ஆர்ச் மாதிரி போட்டிருக்கு. இது நாங்கள் அடிக்கடி போகிறது தான். இன்றைக்கி போயிட்டு ஒரு ஈவினிங் டைம் போனோம், சன்செட் பார்த்துட்டு அப்படி அந்த ஸ்பெஷலாக பேர்ட்ஸ் எல்லாம் வருமா, அதையும் பார்த்துட்டு. அந்த போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான ஒரு அவுல் ஒன்று இருந்துச்சு, ஆந்தை. அதையும் பார்த்தோம். பாருங்களேன், கழுத்து திருப்பி திருப்பி என்ன அழகாக பார்த்துட்ருக்குன்னு. இந்த நீட்டாக இருக்கும் இந்த பீச். சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி அந்த கடற்கரைக்கும் கடைங்களுக்கு நடுவில் ஒரு ரயில்வே கூட போயிட்டே இருக்கும், பேசஞ்சர் ட்ரெயின் தான் போயிட்டு இருக்கும். அதையும் பார்க்கலாம். ஒரு இயற்கை அழகாக ரசிச்சுட்டு வரலாம். உங்களுக்கு காட்டின மாதிரி இருந்துச்சு, அதான் காட்டினேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய ஆளுங்க வருவாங்க, அந்த சைடில் இருக்கிற ஃபேமிலிஸ், டூரிஸ்ட் எல்லாமே வருவாங்க. சரி, நான் நாளைக்கு வரட்டா? நீங்கள் வந்துருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. பாய்.